கடவுள் மறுப்பு விவகாரத்தில் திமுக வெளிவேஷம் போடுவதாகவும் அவர்கள் வீட்டு பெண்கள் மட்டும் கோவிலுக்கும் திருப்பதிக்கும் செல்வதாக AMMK பொதுச் செயலாளர் TTV Dhinakaran விமர்சித்துள்ளார்.
சொல்றாரு. அது போல அம்மா அவர்கள் ராமர் கோயில் கட்டுவதற்கு ஆதரவாக இருந்தார்கள். இந்தியாவில் கட்டாம போய் போய் பாகிஸ்தானில் கட்ட முடியும்னு அம்மா கேட்டாங்க. எல்லாவற்றிற்கும் மீறி அம்மா தெய்வ பக்தி மிக்கவர்கள், அவர்கள் பிறந்த மதத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள். நான் திரும்ப சொல்றேன், தான் பிறந்த மதத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் தான் மற்ற மதத்தையும் மதிக்க தெரியும். இவர்கள் அரசியல்களுக்காக அரசியலுக்காக திமுக தலைவர் வந்து சிறுபான்மையின் காவலர்களாக காட்டிக்கொள்வதற்காக அவர் இந்துவா பிறந்திருக்கிற காரணத்தினால இந்து மதத்தை பத்தி எது வேணாலும் பேசலாங்கிற தைரியத்துல பேசுறார். மந்திரம், கல்யாண வீடுகளில் மந்திரம் வருவதை கேவலமா பேசுவாரு. ஆனா அவங்க வீட்டு பெண்கள்லாம் யாகம் பண்றாங்க, திருப்பதி கோயிலுக்கு போறாங்க, எல்லா கோயிலும் போய் அங்க பிரதட்சணம் செய்யறாங்க. இதே மாதிரி வெளிவேஷம் வேணாமே, அவரவர் சொந்த விருப்பம் பக்திங்கிறது. அது மாதிரி அம்மா அவர்கள் வந்து சமூக நீதி காத்த வீராங்கனை எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்னு சொல்ல போனா திராவிடம் அப்படிங்கிறது பார்ப்பனிய எதிர்ப்புக்காக உருவான இயக்கம், கடவுள் மறுப்பு இயக்கம். ஆனா அந்த இயக்கத்துல, அந்த திராவிட இயக்கத்துல முப்பது ஆண்டுகள் பிராமணரான அம்மா அவர்கள் மாபெரும் தலைவராக முப்பது ஆண்டுகள் செயல்பட்டு பதினாறு ஆண்டுகளுக்கு மேல் முதல்வராக இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு ஜாதி மத பேதமின்றி செயல்பட்டார்கள். அதான உண்மை. அதே மாதிரி பரிணாம வளர்ச்சி திராவிடம்னு சொல்ற இடத்துல பிராமண எதிர்ப்பு, கடவுள் மறுப்புங்கிறதெல்லாம் தாண்டி திராவிட கட்சியில ஒரு பிராமண பெண்மணிய முப்பது ஆண்டுகள் தலைமை பொறுப்புக்கே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க பேசுறதெல்லாம் என்னன்னா எனக்கு தெரியல. இதே திரு வீரமணி அவர்களை அம்மா அவர்களுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனின் பட்டம் கொடுத்தவர். அவரும் அம்மாவோட ஆதரவா இருந்தவர். ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் அம்மா ஒரு பிராமணர் அவர் பார்க்கல, எல்லா சமுதாயத்துக்கும் எல்லா மதத்துக்கும் பொதுவான ஒரு தலைவராக பார்த்து தான் அவர் எங்க எங்களுக்கு ஆதரவா இருந்தார். ஐயா மூப்பனார் அவரும் அவருக்கு உங்களுக்கு. அதனால இவங்க சும்மா திராவிடம், தமிழ் தேசியம் அப்படியெல்லாம் பேசி இளைஞர்களை குழப்ப பார்க்கிறார்கள். இந்த காலத்தில் தேவை வந்து ஆன்மீகம் என்பது அவர்களுடைய தனி விருப்பம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.